அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் ஒரு இடியாப்ப ரெசிபி பார்க்கலாம். இந்த இடியாப்பம் வந்து உங்களுக்கு 12 மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம சாயந்தரம் பண்ணுறோன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் வந்து சாஃப்டாகவே இருக்கும். அதில் ஒரு பொருள் மட்டும் சேர்க்கணும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 2 கப்பு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இதாங்க அந்த பொருள். இதான 2 கப்பு இடியாப்ப மாவுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நிறையா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு தான் ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட் இந்த இடியாப்பத்துக்கு. அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதே 2 கப் தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவில் சேர்த்து பிசைய போகிறோம். இந்த 2 கப் மாவுக்கு இந்த 2 கப் தண்ணி ரொம்ப போதுமானதாக இருக்குது. உங்கள் மாவுக்கு எப்படி தண்ணி பத்தோன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இடியாப்பம் செய்யும்போது ஒரு 2 கப்புக்கு ஒரே ஒரு ஸ்பூன், நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் கோபுரம் மாதிரி அளந்து நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக நமக்கு அந்த புழியறதுக்கு வரும், கஷ்டமே இருக்காது. வேணா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது இன்னும் அது பிசையல, வெறும் உங்கள் தண்ணி தான் கலந்துருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அது. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த உரலில் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா உள்ளார வெளியிலெல்லாம் நல்லா இதை தடவிக்கோங்க தேங்காய் எண்ணெயை. தேங்காய் எண்ணெய்னு இல்லை, எந்த எண்ணெயும் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தடவினா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் சட்டிலெல்லாம் கூட எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் தடவிக்கோங்க. நான் இந்த தட்டு ஸ்டாண்டில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக புழிய வருதுன்னு. ரொம்ப நல்லா வரும். காரணம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான். நிறைய பேர் பால் சேர்ப்பாங்க, இல்லாட்டி தேங்காய் பால் சேர்ப்பாங்க.
நான் எப்போவுமே இதுதான் சேர்ப்பேன். இதுதான் நல்லா வறண்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ காலையில் டிஃபனுக்கு நம்ம இதை போட்டாலும் கூட இதை அப்படியே மிச்சமாகிடுச்சுன்னா எடுத்து வச்சுட்டு நம்ம ராத்திரி சாப்பிட்லாம். ராத்திரிக்கு நல்லாயிருக்கும், அதே மாதிரி இருக்கும். எப்படி காலையில் நம்ம எடுத்தோமோ அதே மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விலைக்கு வாங்குகிற இடியாப்பமெல்லாம் அப்படி இருக்காது. அது கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே வறண்டு கம்பி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு ஸ்டாண்டில் தான் வைக்கிறேன். இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து இட்லி குண்டானில் வைக்க போகிறேன். இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி இந்த ஸ்டாண்டில் வச்சிடலாம். நல்லா அழுத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த மூடியை மூடினா அதை மூடாது. ஏன்னா இட்லி குண்டான் சின்னது, இந்த ஸ்டாண்டுக்கு சரியாக இல்லை. இது ஏதாவது ஒரு குண்டானில் தான் இதை வைக்கணும். அதுக்காக நான் ஒரு நல்ல கெட்டியான ஒரு துணியை எடுத்து இது மேலே மூடி வைக்கிறேன், ஆவி போகாத மாதிரி இருக்கணும்னு பார்த்து இது அடுப்புக்குள்ளே அந்த முனையெல்லாம் போயிட போது நல்லா மடித்து வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இட்லி தட்டில் நம்ம போட்டுக்கலாம். இட்லி தட்டில் போட்டால் தாங்க நமக்கு திருப்தியாக இருக்கும். இல்லாட்டி இந்த பெரம்பு தட்டில் போட்டுக்கலாம். பெரம்பு தட்டு நான் எங்கேயோ எடுத்து வச்சுட்டாங்க, தேடுறேன் தேடுறேன் கிடைக்கவே இல்லை. அதனால தான் ஸ்டாண்டில் போட்டேன். இப்போ இட்லி தட்டுலேயும் போட்டாச்சு. இப்போ ஸ்டாண்டில் வேகிறது எடுத்துட்டு நம்ம இட்லி தட்டை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு ஸ்டாண்டில் வச்சது. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ தட்டு வச்சிடலாம். இது வேகட்டும். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ நல்லாயிருக்கும்னு. இப்போ இந்த தட்டுலேயும் எண்ணெய் தடவி வைக்க, இதுலேயே நல்லா புழிஞ்சிக்கலாம். பாருங்கள் எப்படி வெண்ணெய் மாதிரி விழுதுன்னு. கஷ்டமே இருக்காதுங்க, இஷ்டத்துக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி இது வேகட்டும். அது வரைக்கும் நம்ம ஸ்டாண்டில் இருக்கிறத எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒன்றுமே கட்டாகாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு நான் சொல்கிறது உண்மையா என்னான்னு. இப்போது இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதையும் வெந்துடும், இதையும் எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஒன்று தட்டில் போட்டாச்சு, ஒன்று இட்லி குழியில் போட்டாச்சு, இன்னொன்று எப்படி போடுறேன் பாருங்கள். இருக்கிற மாவு ஃபுல்லாக சேர்த்து ஒரே இடியாப்பமாக போட்டேன். அந்த துணி உங்களுக்கு ரொம்ப மறைச்சிட்டே இருந்துச்சு, நான் மேலே போட்டிருந்த துணி. இப்போ கொஞ்சம் எடுத்து அது நல்லா தோல் மேலே போட்டேன், அதனால் இப்போ நல்லா தெரியுது பாருங்கள். எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக புழிஞ்சிட்டேன். இருந்த மாவு ஃபுல்லாத்தையும் 2-3 உலக்கு மாவு இருந்தது, 3 உலக்கு மாவையும் பிழிஞ்சிட்டேன். மிச்சம் இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வேக வச்சு எடுத்துடலாம். இதுவும் நல்லா வந்திருக்கு. இதுதான் நான் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது, நல்ல குண்டாக தடியாக சூப்பராக வந்திருக்கு. வேலையே மிச்சம். ஒரு 5-6 சாப்பிட்றவங்களுக்கு இது ஒன்று கொடுத்தாயே போதும். நம்மளை மாதிரி 2-3 சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த சின்ன சின்னது வேணும். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, மட்டன் ஈரலும் கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்து ஒரு கிரேவி, அதுதான் இதுக்காக நான் பண்ணேன் ஸ்பெஷலாக. கருப்பு கொண்ட கடலையும் ஈரலும் வச்சு ஒரு கிரேவி பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன சட்னி, சாம்பார், இல்லை குருமா, தேங்காய் போட்டது, இது தேங்காய் போடாத கிரேவி தான் போட்டது. நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.